திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. வைகுண்ட வேலன் தன்னாரெழுத்து ஓதின் மனம் குவியும், பொய்கொண்ட மாயை எல்லாம் பொடியாகும் புகழ் மலியும், கைகொண்ட மட்டும் கொடுத்து கழிக்கும் கருணை உண்டாம், மெய் கொண்ட சித்தி எட்டு தனி வீடும் வெளிப்படுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று இங்கு நம்முடைய திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனத்தினுடைய அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனமும் SRM பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராயமும் இணைத்து நடத்துகின்ற ஆறாவது உலக அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடானது காலை அமைச்சருடைய தலைமையில் இங்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற தருமை ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் 27வது நட்சத்திர குருமணி அவர்களுக்கும், அதுபோல இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், திருமடத்தினுடைய துறவியர் பெருமக்களுக்கும், இங்கு பல்வேறு நாடுகளிலே இருந்து வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சைவ பெருமக்களுக்கும், மேடையிலே அமைந்திருக்கின்ற நம்முடைய வேளா போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய velakurichi adheenam அவர்களே, பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய mailam bommapura adheenam அவர்களே, இந்த நூலை பற்றி சிறப்பித்திருக்கின்ற ஒரு சிறப்பு அவர்கள் நம்முடைய சுந்தரமூர்த்தி அண்ணா அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் நம்முடைய திருமடத்தோடு நீண்ட நெடிய ஒரு தொடர்புடையவர்கள். இயல்பாக அந்த நிகழ்வு அமைந்தது. அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாநாட்டிலே பல்வேறு நாடுகளிலே இருந்து இங்கு வந்து சிறப்பித்திருக்கின்றார். இலங்கையிலே இருந்து ஐயா வந்திருக்கின்றார்கள், மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள், மொரீசியஸிலிருந்து வந்திருக்கிறாங்க, லண்டன்லேருந்து வந்திருக்கிறாங்க, ஜப்பான்லேருந்து வந்திருக்கிறாங்க. இன்னும் 14 நாடுகளிலே இருந்து இந்த மாநாட்டிலே சிவாச்சாரியர் பெருமக்களும் சைவ பெருமக்களும் கலந்திருப்பது இந்த மாநாட்டினுடைய ஒரு பெரிய வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியதாகவே அமைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சைவ சித்தாந்தத்தினுடைய பெருமையையும் அதனுடைய சிறப்பையும் உணர்ந்து ஆராய்வதற்குரியதாக அமைந்திருக்கின்றது. சன்னிதானங்களோடு இன்று பிற்பகலிலே கலந்து உரையாடுகின்ற பொழுது 300க்கும் மேற்பட்டவர்கள் சைவ சித்தாந்தத்தை பற்றி கட்டுரை எழுதியிருக்கின்றார்கள். அதுவும் விரைவில் நிறைவு நாளிலே வெளிவர இருக்கின்றது என்று தெளிப்படுத்தினார்கள். அது ஒரு பாராட்டுதலுக்குரியது.
இங்கு நாம் எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு யாருக்கும் அறிந்திராத ஒரு நூலை பற்றியதாக இருக்கும். ஆராய்ச்சி என்பது தெரிந்ததையே பேசிக்கொண்டிருப்பது மட்டுமல்ல, தெரியாத ஒன்றையும் பேசுவதுதான் ஆராய்ச்சியாக இருக்கு. சைவ சித்தாந்தம் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் கௌமாரம் என்கின்ற கௌமார சித்தாந்தத்திற்கு 14 நூல்கள் இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. யாருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தத்துவம் என்பது, ஆராய்ச்சி என்பது நிலைபேறுடையதை பற்றி அறிவியல் முறையில் சிந்தித்தல் ஆகும். சும்மா பேசிட்டு போறதல்ல, அறிவியல் முறையிலே எப்படி சிந்திக்க முடியும் என்கின்றது தான் ஆராய்ச்சியாக இருக்க முடியும். இது இப்பொழுது மெய்யியல் துறை என வழங்கப்படுகின்றது. மெய் என்றால் உண்மை, அதாவது நிலையாக உள்ளதாக இருப்பது, அதை பற்றிய கல்வி மெய்யியல் ஆகும். அறிவியல் என்பது மெய்யியல் ஆகாது. இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு மாற்றிக்கொள்வார்கள். அறிவியல் ஒரு நிலையிலே இருக்காது. சூரியன் இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது நட்சத்திரம் இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்ணிலால் காணுகின்ற நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்காது. பல கோடி ஆண்டிற்கு முன்பு அந்த நட்சத்திரம் அங்கே இருந்திருக்கலாம், நாம் பார்ப்பது அந்த இடத்துல இருக்காது. சொல்லுகின்றபடி சொல்வார், கண்ணினால் பார்ப்பதும் பொய், காதினால் கேட்பதும் பொய், தீவிர விசாரிப்பதை உண்மை என்று சொல்லுவது போல நம்முடைய சித்தாந்தம் என்பது உண்மை, உண்மையை விளக்குவதுதான் மெய்யியலாக இருக்கும், அதுதான் உண்மை. அதுபோல தொல்பழங்காலத்திலே மனிதன் இயற்கையின் பல்வேறு கூறுகளை தனித்தனி ஆற்றல்களாக கருதி அச்சத்தோடு வழிபட்டிருக்கின்றார். இந்த மனிதன் உலகத்திலே தோன்றிய பொழுது உடனடியாக இறைவனை வணங்கவில்லை. அவனுக்கு பெரிய துன்பங்கள் எல்லாம் வந்த பொழுது அவன் அப்பொழுதுதான் அச்சத்தோடு இயற்கையை காணுகின்றான். இயற்கையிலே இருக்கின்ற ஒவ்வொன்றாக வழிபாடு செய்கின்றான். முதலிலே சூரியனை வழிபட்டான், அடுத்து மரங்களை வழிபட்டிருக்கின்றான், அடுத்து மரங்களையும் மற்ற உயிரினங்களையெல்லாம் வழிபட்டிருக்கின்றார் என்பதுதான் நம்முடைய காலங்காலமாக இருந்திருக்கின்றது. ஆகவே ஒன்று இருக்க வேண்டும் என சிந்தித்து தொடங்கினான். இப்படித்தான் உடல், உயிர், கடவுள் பற்றிய எண்ணங்களெல்லாம் முகிழ்ந்தன. இதுதான் மெய்ய அறிவியலினுடைய தோன்றி வளரத் தொடங்கிய வரலாறாக இருக்கின்றது. உடனே தோன்றிவிடவில்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அதனுடைய வளர்ச்சியானது படிப்படியாக நிகழ்ந்திருக்கின்றது. மெய்யறிவு கோட்பாடு என்பது ஒருவனுடைய உணர்ச்சி வேகத்தில் மின்னலைப் போல தோன்றி ஒரு வடிவம் பெற்று வெளிப்படுவதல்ல. உடனே நான் ஒரு கவிஞர் இருப்பார், இந்த அரங்கத்தை பார்ப்பார், ஒரு கவிதை எழுத முடியும். எப்படி இன்றைய நிகழ்ச்சியை பற்றி ஒரு கவிதை எழுத முடியும். ஆனால் மெய்யியல் என்பது ஒரே நாளிலே ஒரே காலகட்டத்திலே தோன்றியதல்ல. பல தத்துவங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் தோன்றி இது உண்மையா, இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா, இந்த பரம்பொருள் என்பது என்ன, நான் என்பது என்ன, இந்த உயிரானது ஆன்மாவானது எங்கே இருந்து வந்தது, இந்த உடலை பெற்றிருக்கின்றது, இந்த உடலை விட்டு நீங்குகின்ற பொழுது மீண்டும் அது எங்கே செல்லுகின்றது, மீண்டும் என்ன பிறப்பெடுக்கின்றது என்கின்ற சிந்தனை மனிதனுடைய உள்ளத்திலே தோன்றுகின்றது. நம்முடைய திருவாசகத்திலே பார்க்கின்ற பொழுது மணிவாசக பெருமான் சொல்லுவது போல எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன். இந்த உயிரானது புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்று தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன். ஒரே நேரத்தில் இல்லை, எத்தனையோ பிறப்புகளை எல்லாம் எடுத்தெடுத்து உழன்று இந்த மனித பிறவை அடைந்து மீண்டும் பிறப்பில்லாத நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்கின்றோம்? இறைவனுடைய சரணாகதி அடைகின்றோம். அதை சிந்திப்பதற்குரியதாக இருப்பதுதான் மெய்யியல் என்பதை நாம் பார்க்கின்றோம். மேலை நாட்டு தத்துவத்திற்கும் நம்முடைய நாட்டினுடைய தத்துவத்திற்கும் என்ன வேறுபாடு? மேலை நாட்டு தத்துவம் உடம்பை பற்றியதாக இருக்கு. நீங்கள் எல்லாம் மேலை நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க. அவங்களுடைய தத்துவம் என்ன? உடம்புக்கு அலங்காரம் பண்ணிக்கொள்ளும், உடம்பு நாம் இருக்கின்ற வாழுகின்ற காலத்திலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உடம்பை பேணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார். ஆனால் நாம் காலையில் எழுந்து நீராடி நாம் எல்லாம் அலங்காரம் பண்ணி இருப்போம். மாலையில பார்த்து அந்த அலங்காரம் போயிருக்கும். முடி தலையிலே இருக்கின்ற வரை அது அழகாக இருக்கும். கீழே உணவிலே விழுந்து விட்டால் அது தேவையில்லாமல் போய்விடும். ஆகவே அதை பற்றி சிந்தனை தான் மேலை நாட்டினுடைய தத்துவமாக இருக்கின்றது. ஆனால் நம்முடைய தத்துவம் உயிரை பற்றிய ஆன்மாவை பற்றிய சிந்தனை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் வளர்ந்திருக்கின்றது. திருமுறைகள் காலத்திலே தோன்றியிருக்கின்றது. நம்முடைய சித்தாந்தங்களுடைய காலத்திலே இது வளம் பெற்றிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பக்தி வழியிலே தோன்றியிருந்து அதன் பின்பு பக்திக்கு பின்னால் இது என்ன என்பதை சிந்தித்தவர்கள் நம்முடைய சிந்தனையாளர்கள். அதிலே அவர் அதற்கு முன்பு ஐயா அவர் சொன்னது போல கடவுள் இல்லை என்கின்ற உலகாயத்தையும் ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய தத்துவமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற. கடவுள் இல்லை என்று சொல்லுவார்கள், அதற்காக விவாதம் கூட நடக்கும். மற்ற சமயத்தில் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவர் இல்லாமல் பண்ணி போடுவாங்க. சமயத்தில் வந்து கடவுள் இல்லை என்று மற்றொரு சமயத்தில் சொன்னால் அவன் இல்லாமல் போய்விடுவான், அழித்து விடுவார்கள். ஆனால் நம்முடைய சமயம் அதையும் ஏற்றுக்கொண்டு அதற்கும் விடை சொல்லுவதாக அமைந்திருப்பதுதான் நம்முடைய தத்துவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பக்தி இலக்கியம் வளர வளர வெறும் அறிவு சார்ந்த விவாதங்கள் சிந்தனைகளை நாம் முதன்மை இழந்து விட்டன. நாம் என்ன செய்துட்டு இன்னைக்கு பக்தி மட்டும்தான் உலகத்திலே சிறந்தது என்று அதற்காக நாம் இன்னைக்கு அதிகமாக போயிட்டோம். அவர் சொன்னார்கள், இளைஞர்களிடத்திலே போகவில்லை, இளைஞர்களுக்கெல்லாம் கொண்டு போகணுன்னார். நாம் என்ன பண்ணிட்டோம்? பக்தி மட்டும் வழிபாடுகள், இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சு இது கிடைக்கும்னு நாம் இன்னைக்கு போயிட்டோம். அவர்களுக்கு எளிமையான முறையிலே வாழ்க்கை என்பது தத்துவத்தினுடைய அடிப்படையிலே எளிமையாக புரிந்து கொள்வதற்கான தத்துவத்தை சொல்லிக் கொடுக்க முடியவில்லை. எளிமையான ஆத்திச்சூடி சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஆத்திச்சூடியானது எளிமையான முறையிலே நாம் சொல்லிக் கொடுப்பதற்குரியதாக இருக்குது. அதைத்தான் நாம் அவர்களுக்கு அறிவுபூர்வமாக சொல்லிக் கொடுப்பதற்குரியதாக அமைத்துக் கொடுப்பதுதான் அது அமையும்.
நம்முடைய தேவாரத்திலே பார்க்கின்ற பொழுதும் ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்க சோதிக்க வேண்டா சுடர் விட்டுளான் எங்கள் ஜோதி என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அந்த நிலையிலே இருந்து நாம் கௌமாரத்திற்கு செல்லுகின்ற பொழுது நம்முடைய வண்ணச்சரம் தண்டபாணி சாமிகள் நினைவுக்கு வருகின்றார். மிக அதிகமான அருசமயங்களை போற்றி பாடியிருக்கின்றார். கடவுள் பேதமில்லை என்கின்ற நிலையிலே அவர் உணர்ந்து வாழ்ந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அவர் சன்மதத்திற்கு பாடிய பொழுது அவர் இந்த கௌமாரத்திற்கென்று தத்துவ நூலை எழுதியிருக்கின்றார். சைவ சித்தாந்தத்திற்கு நமக்கு நூல்கள் இருக்கின்றது என்று நமக்கெல்லாம் தெரியும். அதுபோல கௌமாரத்திற்கு கௌமார வழிபாட்டிற்குரிய சித்தாந்த நிலையை அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதை பற்றிய அதில் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற 14 நூல்கள், இந்த 14 நூல்களிலே ஓரிரு நூல்கள் மட்டும்தான் இந்த கௌமார சித்தாந்தத்திலே வந்திருக்கின்றது. 16 நூல்கள் கௌமாரத்திற்கென்று. நமக்கு 14 சாஸ்திரங்கள் சைவ சித்தாந்தத்திலே தெரியும். ஆனால் கௌமாரத்திற்கென்று 16 சித்தாந்த நூலை அவர் எழுதியிருக்கின்றார் என்கின்ற தத்துவம் நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் புதிய சிந்திப்பதற்காக சொல்லுகின்ற அவருடைய இந்த வழிபாட்டிலே முருகனுடைய வழிபாட்டை 6 விதமாக பிரிக்கின்றார். உலகாயுத கௌமாரம். உலகத்திலே கௌமாரத்தை முருகனை எப்படி வணங்கலாம், எங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் குன்றிருக்கின்றதோ, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருக்கும் இடம் என்பது போல முருகனுடைய ஆலயங்கள் பல இருப்பினும் மலைக்கோயிலிலே சென்று வணங்குவது ஒரு மரபு. அது உலகாயுத கௌமாரம் என்று சொல்லுகின்றார்கள். மகாவிரத கௌமாரம் இரண்டாவதாக அவர் சொல்லுவது மகாவிரத கௌமாரம் என்பது காவியுடை அணிந்து தலையிலே சடை வளர்த்து திருநீற்றை தண்ணீரிலே குழைத்து அணிந்து முருகனை சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே உதித்தவனாக சொல்லி வழிபடுவது அது மகாவிரத கௌமாரமாக இருக்கின்றது. இது விரிவாக இருக்கின்றது. அதை விரிவாக பேசுவதற்கு இங்கு நேரம் இல்லை. அடுத்தது துவித கௌமாரம். ஒரு திருமுகம் 4 கைகளோடு வேற்படி தாங்கியுள்ள முருகனே துவித கௌமாரமாக போற்றப்படுகின்றது. அத்துவித கௌமாரம். முருகன் என்பது பெயரும் வடிவம் பெற்று விளங்குவது தனியான ஒரு கடவுள் அல்ல, அது பரம்பொருள் என்றும் திருநீற்றை தண்ணீரிலே குழைத்து பூசுவர்கள் சமயநெறி என்று எல்லா சித்தர்களும் அவரே என்று கருதுவர்கள் அத்துவித கௌமாரம் என்று போற்றப்படுகின்றது. அது சூரனை அழித்து ஒரு நிகழ்வல்ல ஆணவ மலத்தை. சூரன் என்பது ஒரு அரக்கனை அழித்ததல்ல, அவனுடைய ஆணவத்தினுடைய வடிவமாக அந்த சூரபன்மன் இருந்தான் என்கிற தத்துவத்தை சொல்லுவது அத்வித கௌமாரமாக இருக்கின்றது. சமரச கௌமாரம், கௌமாரத்திலே சமரசமாக இருந்து போற்றுவது.
அதே போல சமயாதீத கௌமாரமாக சொல்லுகின்ற பொழுது அதற்கு அழகான ஒரு விளக்கத்தை சொல்லுகின்றார். தற்பரம் ஒன்று, சமயம் பலவாறு, நிற்பதை உண்மை என்று உந்தி பெற, நீங்கா நிறைவு அது என்று உந்தி பெற என்று சொல்லுவது போல அது வண்ணச்சரவருடைய அந்த அருசமய கடவுளர்களுக்கு அருசமய முருகனாக இந்த ஆறு தத்துவத்தை எல்லாம் சொல்லுகின்றார்கள். இந்த ஆறு சமயத்தை போற்றுகின்ற வகையில் அவர்கள் பாடியதாக இருப்பது 16 நூல்கள். கௌமாரத்திற்கென்று 16 நூல்கள். இது யாருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒரு 3 நூல்கள் தான் அவருடைய வரலாற்றிலே வந்திருக்கின்றது. அதிலே ஒன்று தியான அனுபூதி என்று சொல்லுகின்ற நூலை எங்களுடைய ஆதி குருமுதல்வர் கற்று வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகள் அவர் திருநெல்வேலியிலே தோன்றி நிறைவாக திரு ஆமாத்தூரிலே நிறைவு பெற்றார்கள். அவர்கள் பாடிய நூல்கள் பாடல்கள் 47,000 பாடல்கள். அப்படிப்பட்டவர் அந்த கௌமாரத்திற்காக பாடிய 16 நூல்கள் பெயர் பட்டியலை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். குருமுதற் பாசுரம், kaumara தீபம், kaumara நூல், kaumara முறைமை, kaumara லகரி, kaumara வினோதம், சத்திய சூத்திரம், சத்திய வாசகம், சதக உந்தி நூல், சுப்பிரமணிய நூல், ஞானவந்தாதி, தண்டபாணி அனுபூதி, தியான அனுபூதி, நானிலை சதகம், பதிக உந்தி நூல், பிரணவ அனுபூதி என்று சொல்லுகின்ற 16 நூல்களை அவர் கௌமாரத்திற்காக வகுத்து கொடுத்திருக்கின்றார். அதை நூலாக கொண்டு வருவது மட்டுமல்ல, அதற்கான விரிவான ஒரு ஆராய்ச்சியும் செய்வதற்குரிய விளக்கமாக அவருடைய நூல்கள் அதிலே அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட இந்த சித்தாந்த மாநாட்டிலே ஒரு அருமையான நூலை வெளியிடுவதற்கு அருளாசி வழங்கி நம்முடைய குருமணி அவர்களுக்கும் தருமயாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கும் இந்த நிறுவனத்திற்கும் இதை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை அன்பர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.